Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. ஆற்காட்டில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் கடந்த 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆற்காடு நகரில் பல்வேறு இடங்களில் 10க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் இந்து முன்னணி சார்பில் பிரதிஷ்டை செய்து பூஜைகள் செய்து வழிபட்டனர். அதைத் தொடர்ந்து நேற்று ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகம் அருகாமையில் இருந்து ஊர்வலமாக சென்று சிலைகள் கரைக்கப்பட்டது. இந்த ஊர்வலத்திற்கு இந்து முன்னணி கோட்ட அமைப்பாளர் ராஜேஷ் தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் APS Jagan முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் மணிகண்டன் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து முன்னணி மாநில செயலாளர் ரவீந்திரன், திமுக மாவட்ட பொருளாளர் AV சாரதி ஆகியோர் கலந்து கொண்டு ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த ஊர்வலம் ஆற்காடு நகரின் முக்கிய சாலைகள் கலவை ரோடு, பஜார் வீதி, வேலூர் மெயின் ரோடு, ஜீவானந்தம் சாலை, ஆரணி சாலை வழியாக ஊர்வலமாக மயிலாட்டம், ஒயிலாட்டம், கொக்கிலி ஆட்டம், கேரள மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்று தந்தை பெரியார் நகர் பகுதியில் அமைந்துள்ள கிணற்றில் கரைக்கப்பட்டது. இந்த ஊர்வலத்தில் ஆற்காடு பகுதி இந்து முன்னணியை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தில் வழிநெடுகிலும் அன்னதானம் மற்றும் நீர்மோர், குளிர்பானங்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் இந்த ஊர்வலத்தில் போது அசம்பாவிதங்கள் தவிர்ப்பதற்காக ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை சார்பில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.